Sun டிவில ஒளிபரப்பாகிட்டு வர வானத்தை போல சீரியல்ல கதாநாயகன் chinrasu கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் ஸ்ரீகுமாரோட மனைவியான நடிகை ஷமிதா பேட்டி ஒன்றத்துல பர்சனல் வாழ்க்கை பத்தி பேசி இருக்கிற அந்த வீடியோ இப்போ இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. நடிகை ஷமிதா ஸ்ரீகுமார் வெள்ளித்திரையில ஒரு சில திரைப்படங்கள்ல நடிச்சு பெயர் வாங்கி இருந்தாலும் சின்ன திரையில அதிகமான கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கணவர் ஸ்ரீகுமார் கதாநாயகனா நடிச்சிட்டு இருக்க நிலையில மனைவியான ஷமிதா மாமியார் மற்றும் அம்மா கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிலையில ஷமிதா பேசின வீடியோ ஒன்று இணையதளத்துல பலருடைய கருத்தை பெற்றுட்டு வருது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆனா ஒரு சிலருக்கு முதல் படமே பெரிய அளவுல ஹிட் கொடுத்து இருந்தாலும் அதை தொடர்ந்து பெரிய அளவுல தங்களுடைய திறமைக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடும். அந்த வரிசையில ஒருத்தவங்க தான் நடிகை ஷமிதா. இவங்க ஆரம்பமான பாண்டவர் பூமி அப்படின்ற திரைப்படம் பெரிய அளவுல வெற்றி பெற்றிருந்தது. இந்த திரைப்படத்துல இவங்களுடைய கேரக்டர் மற்றும் நடிப்புக்கு பலருடைய பாராட்டும் கிடைச்சிருந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஷமிதாவுக்கு பெரிய அளவுல வெள்ளித்திரையில வாய்ப்பு கிடைக்கல. ஆனா திறமை இருந்தா வெள்ளித்திரையும் சின்ன திரையும் ஒண்ணுதான் அப்படின்னு ஷமிதா சின்ன திரையில காலடி எடுத்து வச்சாங்க. ஆரம்பமே சிவசக்தி அப்படின்ற சீரியல் மூலமா தன்னுடைய சீரியல் வாழ்க்கையை தொடங்கின ஷமிதா அந்த சீரியல்ல சிவசக்தி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வசந்தம் சீரியல்ல நந்தினியாகவும் பிள்ளை நிலா சீரியல்ல கோகிலாவாகவும் நடிச்சிருந்தாங்க ஷமிதா. அதை தொடர்ந்து ஜீ தமிழ்ல புகுந்த வீடு அப்படின்ற சீரியல்ல நடிக்க தொடங்கியிருந்தாங்க. அடுத்ததா Vijay T V, Sun T V, Kalaignar டிவின்னு பல சேனல்கள்ல இவங்களுக்கு வாய்ப்பு வந்துகிட்டே இருந்தது. அந்த வகையில தான் பொன்னூஞ்சல், மௌனராகம், பூவே செம்பூவே, திருமகள், பேரன்பு, பொன்னி போன்ற பல சீரியல்கள்ல ஷமிதா வரிசையா நடிச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வந்த பேரன்பு சீரியல்ல ராஜேஸ்வரி கேரக்டர்ல இவங்களை அதிகமான இளம் மருமகளோட மனதையும் கவர்ந்திருந்தாங்க. இத்தனை சீரியல்களை நடிச்சிட்டு இருந்தாலும் இவங்களுடைய கணவர் சீரியல் நடிகர் ஸ்ரீகுமார் அப்படின்றது சின்ன திரை ரசிகர்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான். இவங்க ரெண்டு பேருமே ஆரம்பத்துல சிவசக்தி அப்படின்ற சீரியல்ல ஒன்னா நடிச்சிருந்தாங்க. இப்படியான நிலையில சில வருடங்களுக்கு முன்னாடி ஷமிதா பேசின ஒரு வீடியோ தற்பொழுது இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. அந்த வீடியோல நம்மளுடைய பர்சனல் வாழ்க்கையை பத்தி பேசி மற்றவங்களுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மீடியா துறையில இருக்கிற பலர் தங்களோட குடும்ப வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைய தங்கள் மீது தப்பு இல்லை அப்படின்றதுக்காக குடும்ப விஷயத்த இணையதளத்துல பலர்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்பவே தப்பான செய்தி. எல்லாரும் எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் ஒன்று போலதான் இருக்கு. சில நேரங்கள்ல உச்சத்துக்கு போகும், சில நேரங்கள்ல கஷ்டத்துல வாழ்வோம். அப்படி அப் அண்ட் டவுன் இருக்கிற வாழ்க்கையில பிரபலங்கள் தங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகளை இணையதளத்துல எல்லாருக்கும் சொல்றதுனால மேலும் பிரச்சனைகள் தான் வரும். அதுவும் திருமண பந்தத்துல இருக்கிற விஷயத்த பொது வெளியில பேசுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு அந்த பேட்டியில ஷமிதா சொல்லியிருக்காங்க. அதோடு ஷமிதா தன்னுடைய முதல் சீரியலை நடித்த ஸ்ரீகுமாரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிற நிலையில அடிக்கடி தங்களுடைய குடும்ப புகைப்படங்களை இணையதளத்துல பதிவிடுறது கிடையாது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.